உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு எய்ட்ஸ் குறித்தான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கல்லூரிகளுக்கு இடையேயான எய்ட்ஸ் கானா பாடல் நடனப் போட்டிகள் சென்னை அண்ணா நகரில் உள்ள கந்தசாமி நாயுடு ஆண்கள் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்திய சமூக நல அமைப்பு மற்றும் கந்தசாமி நாயுடு ஆண்கள் கல்லூரியின் ரெட் ரிப்பன் சங்கம், கந்தசாமி கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் சங்கத்துடன் இணைந்து நடத்திய கல்லூரிகளுக்கு இடையேயான கானா பாடல் நடனப் போட்டிகளை சென்னை கோல்டன் பிரண்ட்ஸ் அரிமா சங்கத்தின் நிறுவனர் செல்வக்குமார், கந்தசாமி ஆண்கள் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் முத்துராமலிங்க ஆண்டவர், தலைவர் சுந்தரபாண்டியன், செயலாளர் பாஸ்கரன், பொருளாளர் ஆனந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். பின்னர் பல்வேறு கல்லூரிகளுக்கு இடையில் நடைபெற்ற எய்ட்ஸ் கானா பாடல் மற்றும் நடனப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன், தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டுச் சங்க திட்ட இயக்குனர் சீதாலட்சுமி ஐஏஎஸ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு கோப்பைகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்வின் போது கல்லூரியின் பேராசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள், பல்வேறு கல்லூரிகளை சார்ந்த மாணவ மாணவியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்டர்நேஷனல் லயன்ஸ் ஆர்கனைசேஷனை சேர்ந்தவங்க. எங்களுடைய நோக்கம் வந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனிதர்களிடம் நட்புறவோடு பழக வேண்டும். மனித இனம் முழுமையும் முழு சுகாதாரத்தோடு முழு பாதுகாப்போடு அனைவரும் அனைத்தும் பெற்று சுகமாக வாழ வேண்டும். இதுதான் எங்களுடைய நோக்கம். இன்று வந்து இந்த உலகை அச்சுறுத்தி கொண்டு இருக்கின்ற எய்ட்ஸ் முற்றிலுமாக மனித இனத்திலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். எய்ட்ஸ் பாதித்தவர்களுக்கு தேவைப்படுகிற மருத்துவ உதவிகளையும் அவர்களும் வாழ்வில் எந்த சிரமமும் இன்றி வாழ வேண்டும் என்ற நோக்கத்திலும் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். இன்றைய முன்னெடுப்பு என்னன்னா, இளைய தலைமுறையிடம் இருந்து, அதுவும் கல்லூரி மாணவர்களிடமிருந்து இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை துவங்கினால் அது மனித இனத்தில் முழு வெற்றி பெறும். மனித இனத்திலிருந்து முற்றிலுமாக எச்ஐவி தொற்று அழித்து ஒழிக்கப்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இன்று பல்வேறு கல்லூரிகள் மாணவர்கள் எய்ட்ஸ் விழிப்புணர்வு பாடல்கள், நடனங்கள் நடத்தி மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியை துவக்கி இருக்கிறோம். இதில் முழு வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. பெரியம்மை நோய் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபது எழுபது காலங்களில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொத்து கொத்தாக மனித உயிர்களை அழித்தொழித்த காலம் இருந்தது. பெரியம்மைக்கா எதிரான விழிப்புணர்வு நம் மக்களிடம் பரவுவதற்கு ஒரு கடின சூழ்நிலை இருந்தது. பெரியம்மை வந்து ஒரு நோய் தொற்றுன்னு கூட மக்கள் எடுத்துக்கொள்ளாமல் ஒரு தெய்வ குற்றம், அம்மனின் விளையாட்டு அப்படின்லாம் இருந்தாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்துக்கு எழுபத்தைந்து காலகட்டத்திற்கு பின்பு முற்றிலுமாக பெரியம்மை அழித்து ஒழிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று மனித இனத்திலிருந்தே இந்த தொற்று ஒழிக்கப்படும் காலம் மிக விரைவில் வரும்.